ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to A to Z Tailor. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் வந்துட்டு நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆமாங்க, நான் சேனலில் வந்துட்டு tailoring class வந்துட்டு எடுக்கலான் இருக்கேன். ஈஸியான மெத்தடில் தான் வந்துட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்துட்டு வரப்போகுது. நீங்களும் பார்த்துட்டு பயனளிக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கும் என்னுடைய சேனல் வந்துட்டு நீங்கள் ஷேர் பண்ணிங்க அப்படின்னா அவங்களுக்கும் வந்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பேசிக்காக நீங்கள் tailoring கற்றுக்கிறதுக்கு என்ன தேவையோ அது மட்டும் தான் நான் சொல்லியிருப்பேன். அதிகமான திங்ஸ் தேவையில்லை. என்னென்ன தேவையோ அது மட்டும் நான் சொல்லியிருக்கேன். இது மட்டும் வந்துட்டு நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணும்போதும் கட்டிங் பண்ணும்போதும் ரொம்பவே வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு டீஸ் வந்துட்டு நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்துட்டு நம்ம மார்க்கர் வந்துட்டு நம்ம துணிலெல்லாம் நம்ம மார்க் பண்ணுறது போது நமக்கு வந்துட்டு ஈஸியாக தெரியணும். அதனால் இந்த மார்க்கரில் வச்சு நீங்கள் மார்க் பண்ணும்போது தான் நல்லா கிளியராக நல்லா டார்க்காக வந்துட்டு நமக்கு விழுகும். அதே டைமத்தில் நமக்கு வந்துட்டு அது அழிஞ்சும் போகாது, நல்லாயிருக்கும். நீங்கள் தைக்கும் போது அந்த ட்ராயிங்கெலாம் நீங்கள் நெக்கில் வந்து நீங்கள் வரைஞ்சிருக்கும் போது இந்த டீஸில் வந்து நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் வரையும் போது கிளியராக இருக்கும். அதனால் நீங்கள் வந்துட்டு இந்த டீஸ் வந்துட்டு வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு பாருங்கள், நம்ம வந்துட்டு என்னென்ன திங்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம வந்துட்டு பாபின் கேஸ் வந்துட்டு வாங்கிக்கலாம். கேஸ் வந்துட்டு நீங்கள் ஒன்று வாங்கினா போதும். பாபின் சொல்கிறது வந்துட்டு அது உள்ளே இருக்குது இல்லையா, அதுதான் வந்துட்டு பாபின். இது வந்துட்டு நீங்கள் ஒரு 4-5 வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் மாற்றி மாற்றி 2-3 இதில் நீங்கள் நூல் சுற்றி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு இதில் நூல் வந்துட்டு முடிஞ்சிருச்சு அப்படின்னா நெக்ஸ்ட்டு பாபின் எடுத்து நீங்கள் உள்ளே போட்டு நீங்கள் தைக்கிறதுக்கு ரொம்ப வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் வந்துட்டு அந்த பாபின் கேஸ் மட்டும் நீங்கள் ஒன்று வாங்கினா கூட போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ வந்துட்டு பாருங்கள், நம்ம பாபின் கேஸ் நல்லா நூல்லாம் சுற்றி நம்ம இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம தைக்கும் போது மாற்றி மாற்றி வந்துட்டு நம்ம போட்டு தைச்சிக்கலாம். அதுக்கு வந்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்கேல், குட்டி ஸ்கேல் வந்துட்டு நம்ம அந்த ஆமோலெல்லாம் அந்த ரவுண்டு வரையறதுக்கு, அந்த நெக்கில் வந்து நம்ம ரவுண்டு வந்துட்டு வரையறதுக்கு பர்ஃபெக்டாக வரத்துக்கு இந்த ஸ்கேல் வந்துட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்துட்டு ஜாமெண்ட்ரி பாக்ஸ்லாம் உள்ளே இருக்கும் இல்லையா, அந்த வளைவாக வந்திருக்கும், அந்த ஸ்கேல் தான் அந்த இது. இதையும் வந்துட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மெயினாக வந்துட்டு தேவைப்படுறது இந்த கத்திரிக்கோல் தாங்க, அதாவது சிஸ்ஸர். இது வந்துட்டு நான் 10ஆம் நம்பர் வந்து நான் வந்துட்டு வாங்கி வச்சுருக்கேன். இதுலேயே வந்துட்டு சின்னதும் இருக்குது, 9ம் இருக்குது. நீங்கள் வந்துட்டு எல்லா ஷாப்லேயுமே வந்துட்டு கேட்டிங்க அப்படின்னா பிளாக் கலர் சிஸ்ஸர்னு சொல்லிட்டு கேட்டாலே அவங்க வந்துட்டு கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்துட்டு வாங்கிட்டு ஓப்பன் பண்ணிட்டு தூக்கி பாருங்கள், உங்களுக்கு 10 வந்துட்டு கொஞ்சம் வெயிட்டாக இருக்க மாதிரி இருக்குது, ஃபீலாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு 9ம் இருக்குது, அந்த சிஸ்ஸர் கூட நீங்கள் வந்துட்டு வாங்கிக்கலாம். இது வந்துட்டு ரொம்ப பர்ஃபெக்டாக சூப்பராக நமக்கு வந்துட்டு கட் ஆகும். அந்த எண்டு வரைக்கும் சூப்பராக ஷார்ப்பாக இருக்கும். மற்ற சிஸ்ஸர்லாம் வாங்கினீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு வந்துட்டு நமக்கு ஷார்ப்பாக இருக்காது.
நமக்கு வந்துட்டு சின்ன கட்டர் கூட நமக்கு வந்து தேவை கிடையாது. இந்த ஒரு சிஸ்ஸர் இருந்தாலே போதும். நமக்கு வந்துட்டு நூல் கட் பண்ணுறதுலேருந்து அந்த நெக்கு வந்துட்டு நம்ம வளையல் அந்த குட்டி குட்டியாக கட் பண்ணுவோம் இல்லையா, அந்த இடத்துல கட் பண்ணுற வரைக்கும் இந்த சிஸ்ஸர் ஒன்று மட்டுமே போதும். எல்லாமே வந்துட்டு சூப்பராக கட் பண்ணும். அதுக்கப்புறமா இது கூட வந்துட்டு ஒரு பென்சில் வந்துட்டு வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு ஒரு லாங் ஸ்கேலும் வந்துட்டு வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு நோட்டு மாதிரி வச்சுக்கிட்டு நான் சின்ன சின்ன டிப்ஸ்லாம் சொல்லும் போது நீங்கள் அதில் வந்துட்டு எழுதி வச்சுக்கிறதுக்கு ரொம்ப வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஸ்கேல் வந்துட்டு நம்ம நெக் டிசைன் வரையும் போதும் அந்த சுடிதார்லாம் வந்துட்டு மார்க் பண்ணிட்டு வரையும் போது அந்த ஸ்கேல் வச்சு நீங்கள் கோடு போடும்போது கோடு வந்துட்டு கரெக்டாக அந்த மார்க்லேயே வந்துட்டு நம்ம போட்டுட்டு கட் பண்ணுறதுக்கு நமக்கு வந்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் லாங் ஸ்கேல் வாங்கி வச்சுக்கணும். இது இல்லாமல் இதுக்கு மேற்கொண்டு வந்துட்டு நீங்கள் நெக்கெல்லாம் வந்து அடித்து தைக்கிறதுக்கு குட்டி குட்டியாக குண்டூசி மாதிரி கலர் கலராக பின்னு வந்துட்டு விற்கும். அது வந்துட்டு நீங்கள் நல்லா ஒரு ஷார்ப்பாக வந்துட்டு பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா அதில் ரெண்டு விதமாக இருக்கும். ஸ்டார்டிங் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா எண்டில் மொக்கையாக இருக்கும், இன்னொன்று வந்து ஷார்ப்பாக இருக்கும். அதை நீங்கள் வந்துட்டு வாங்கும்போது செக் பண்ணிவிட்டு பார்த்து வாங்குங்க. அதுக்கப்புறமேட்டு வந்துட்டு நமக்கு வந்துட்டு அதிகமான திங்ஸ் வந்துட்டு வாங்கிடாமல் நான் சொன்ன அளவுகளோடு நீங்கள் வந்துட்டு வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் டைலர் கடையில் போய்ட்டு இந்த மாதிரி த்ரெட்டு வந்துட்டு வாங்குறீங்க அப்படிங்கும் போது நீங்கள் பிளாக்கு, ஒயிட்டு, பிங்க்கு, க்ரீனு அந்த மாதிரி கலர்ஸ் வந்துட்டு வாங்கிக்கோங்க. வாங்கும் போது அதில் வந்து டேட்டு போட்டிருக்கும், எந்த வருஷத்தில் உள்ளதுன்னு சொல்லிட்டு. அது வந்துட்டு கரெக்டாக பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இல்லைன்னா நூல் வந்துட்டு அடிக்கடி வந்துட்டு கட் ஆகிக்கிட்டே இருக்கும். இதுவும் வந்துட்டு ஒரு ரீசன். ஆனால் நீங்கள் நூல் வாங்கும்போது கண்டிப்பாக நீங்கள் அதில் அந்த டேட் வந்துட்டு எப்போ கொடுத்துருக்காங்க, எந்த வருஷத்தில் வந்துட்டு ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீட்டெயிலாக வந்துட்டு பார்த்துட்டு அந்த த்ரெட்டு வந்துட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. பேசிக்காக உங்களுக்கு வந்துட்டு மிஷினில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு தப்பீங்க, பழைய துணி தப்பீங்க, அந்த பெடெல்லாம் வந்து தப்பீங்க அப்படின்றாலே போதும், சூப்பராக வந்துட்டு தையல் வந்துட்டு ஈஸியாக நீங்கள் வந்துட்டு கற்றுக்கலாம். இப்போ நிறைய பேருக்கு வந்துட்டு இன்ச்சு டேப்பில் வந்து அந்த 1/4 இன்ச்சு, 1/2 இன்ச்சு, 3/4 இன்ச்சு, 1 இன்ச்சு அந்த அளவுகள் வந்துட்டு கரெக்டாக தெரியாது இல்லையா? அதுவும் வந்துட்டு நான் இதில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன் பாருங்கள். 1/4 இன்ச்சுக்கு, அதாவது ஃபஸ்ட்டு 1 இன்ச்சில் வந்து நம்மளால் சொல்ல முடியாது, ஏன்னா அதில் கம்பி இருக்கும், அதனால் வந்துட்டு என்னால் சொல்ல முடியல. ரெண்டாவது இன்ச்சில் சொல்லலாம் பார்த்தா அதுலேயும் வந்துட்டு நமக்கு லெட்டர்ஸ் இருக்குது. இது வந்து நான் ஷார்ட் வீடியோலேயும் வந்துட்டு நான் போட்டிருக்கேன். அந்த இன்ச் டேப் மூலியமாக எப்படி வந்துட்டு நம்ம அந்த 1/4 இன்ச்சு, 1/2 இன்ச்சு, 3/4 இன்ச்சுலாம் வந்துட்டு நம்ம தெரிஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதுலேயும் போய்ட்டு நீங்கள் வந்துட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒரு கோடு வரும், அது வந்துட்டு நமக்கு எந்த அளவுகளும் கிடையாது. அதுக்கப்புறம் ரெண்டாவதாக ஒரு கோடு வரும், அது வந்து 1/4 இன்ச்சு. மூணாவதாக ஒரு கோடு வரும், அது வந்துட்டு வேஸ்ட்டு. நாலாவதாக ஒரு கோடு வருது இல்லையா, அது வந்துட்டு 1/2 இன்ச்சு குறிக்கும். அஞ்சாவதாக வரக்கூடிய கோடு வந்துட்டு கணக்கு கிடையாது. ஆறாவதாக வரக்கூடிய கோடு வந்துட்டு 3/4 இன்ச்சு வந்து குறிக்கும். ஏழாவதாக வரக்கூடிய கோடு வந்துட்டு கணக்கு கிடையாது. எட்டாவதாக வந்திருக்கு இல்லையா, அது வந்துட்டு ஃபைனல் 1 இன்ச்சு. இவ்வளோ தான். அந்த 1 இன்ச்சுக்குள்ளே இத்தனை கோடு வரும். குட்டி குட்டியாக வரக்கூடிய கோடு வந்துட்டு எந்த ஒரு கணக்குலையும் எடுத்துக்கக்கூடாது. கொஞ்சம் பெருசாக இருக்கு இல்லையா, அதுதான் 1/4 இன்ச்சு, அதுக்கப்புறம் 1/2 இன்ச்சு, அதுக்கப்புறமேட்டு 3/4 இன்ச்சு, அதுக்கப்புறமா 1 இன்ச்சு.
இன்ச் டேப்பில் வந்துட்டு நிறையா வந்துட்டு விஷயம் இருக்குது. இந்த 1/4 இன்ச்சு, 1/2 இன்ச்சு, 3/4 இன்ச்சு, 1 இன்ச்சு இதை தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நீங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் இந்த 1 இன்ச்சு எவ்வளோ அலவன்ஸ் கொடுக்குறதும் 1/2 இன்ச்சு அலவன்ஸு கொடுக்குறதும் வந்துட்டு கரெக்டாக கற்றுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்துட்டு சுடிதார் கட்டிங், ப்ளவுஸ் கட்டிங்லாம் போடும்போது கரெக்டாக அதிகமாக எந்தெந்த இடத்துல எவ்வளோ கொடுக்கணுமோ அது கரெக்டாக வந்துட்டு மார்க் பண்ணிப்பீங்க. அதுக்காக தான் நான் இன்ச்சு டேப்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நுணுக்கங்களுமே வந்துட்டு உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். என்னடா இவங்க இன்ச்சு டேப்பை கூட சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தப்பாக நினைக்காதீங்க. டீட்டெயிலாக சொல்லும் போது உங்களுக்கு வந்துட்டு ஈஸியாக புரியும். தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு இன்னுமே வந்துட்டு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் வந்துட்டு நான் சொல்கிறேன். இப்போ இன்ச்சு டேப்பில் வந்துட்டு பெரிய நம்பர்ஸ்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு நம்ம இன்ச்சு, 1/4 இன்ச்சு, 1/2 இன்ச்சு, 3/4 இன்ச்சு, 1 இன்ச்சுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். இது அப்படியே பேக் சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குட்டி குட்டியாக 1 2ன்னு சொல்லிட்டு எழுதியிருக்கும். இதுதான் வந்துட்டு நமக்கு சென்டிமீட்டர். ஓகேவா, இதுதான் வந்துட்டு நமக்கு சென்டிமீட்டர். இதை வந்துட்டு ஒரு 50 நம்பர் வரைக்கும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது 50 இருக்கு இல்லையா, அது வரைக்கும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அதுதான் வந்துட்டு அரை மீட்டர். நம்ம கடையில் போய்ட்டு ஒரு ஸ்லீவுக்கு மட்டும் துணி வாங்கணும் அப்படின்னா 1/2 மீட்டர் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம். அந்த 1/2 மீட்டர் வந்துட்டு இந்த 50 நம்பரை வச்சு தான் மார்க் பண்ணிவிட்டு நமக்கு வந்துட்டு கட் பண்ணுவாங்க. இதே நமக்கு 1 மீட்டர் வேணும் அப்படிங்க போகும்போது அவங்க வந்துட்டு 100 இருக்கு இல்லையா, அது வந்துட்டு 1 மீட்டர் அப்படி சொல்லிட்டு கொடுப்பாங்க. ஒரு இன்ச்சு டேப்பில் நமக்கு 1.5 மீட்டர் அளவுக்கு வந்துட்டு அதில் வந்துட்டு அளவுகள் வந்துட்டு இருக்கும். எனக்கு ஸ்டார்டிங்கில் இந்த இன்ச் டேப்பில் அந்த 1/4 இன்ச்சு 1/2 இன்ச்சு வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு கஷ்டமாக இருந்தது. கரெக்டாக வந்துட்டு எனக்கு புரிஞ்சிக்க முடியல. அதே மாதிரி பின்னாடி இருக்கக்கூடிய அந்த சென்டிமீட்டரும் வந்துட்டு எனக்கு தெரியாது. ஏன்னா ஸ்டார்டிங்கில் ஒரு 1/2 மீட்டர் வாங்கணும் அப்படிங்க போகும்போது நான் கடையில் போய்ட்டு வாங்கிட்டு வந்துடுறேன். கடையை வீட்டில் வந்துட்டு நம்ம அளந்து பார்க்கும்போது அந்த கட்டிங்க்கு வந்துட்டு துணி கரெக்டாக வராது. அப்போ வந்துட்டு எனக்கு தெரியாத ஒரு விஷயம் நான் கேட்டு கேட்டு தான் வந்துட்டு நான் கற்றுக்கிட்டேன். ஏன்னா டைலர் கடையில் வந்து நம்ம தையல் கற்றுக்க போகிறது இந்த மாதிரி டீட்டெயிலாக வந்துட்டு நமக்கு சொல்ல மாட்டாங்க. இத்தனை இன்ச்சு இத்தனை மீட்ரு வாங்கணும், இந்த அலவன்ஸை நீ பார்த்துக்க, இதை செக் பண்ணு, அதை செக் பண்ணுன்னு வந்துட்டு அவங்க சொல்ல மாட்டாங்க. ஒரு டாப் தைக்கணுமா போய் 2.5 மீட்டர் துணி எடுத்துடாமா, அப்போ தான் டாப் கட்டிங் பண்ணி எங்களால் சொல்லித்தர முடியும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த அளவுக்கு வந்துட்டு நமக்கு டீட்டெயிலாக சொல்ல மாட்டாங்க. ஒரு இன்ச்சு டேப்பில் எவ்வளோ மெட்டீரியல் வந்து நம்ம வாங்கும் போது அளவு எடுத்து நம்ம செக் பண்ணி பார்க்கணும், எத்தனை இன்ச்சு நம்ம வந்துட்டு அளவு எடுக்கணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக வந்து நமக்கு சொல்ல மாட்டாங்க. ஏம்மா ஒரு 1/4 இன்ச்சு 1/2 இன்ச்சு கூட உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி தான் பேசுவாங்க தவிர நமக்கு டீட்டெயிலாக இந்த அளவுக்கு வந்துட்டு சொல்ல மாட்டாங்க. அதனால தான் நான் வந்துட்டு உங்களுக்கு இந்த அளவுக்கு ஃபுல்லாக நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். tailoring கற்றுக்கிறதுக்கு நம்ம மெட்டீரியல் எதுவும் வாங்கணுமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. வீட்டில் இருக்கக்கூடிய இந்த காட்டன் சேரீலாம் இருக்கும் இல்லையா, அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ரேஷன் கடையில் வாங்கின அந்த பொங்கலுக்கெல்லாம் வேஷ்டி சேலை கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கிளாத்தில் கூட நீங்கள் வீட்டிலேருந்தே நீங்கள் கட்டிங் பண்ணி கற்றுக்கலாம். நல்லா முழுமையாக வந்து நீங்கள் கற்றுக்கிட்டதுக்கப்புறமேட்டு வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சேலையெல்லாம் எடுத்து குழந்தைங்களுக்கு நீங்கள் ஃப்ராக்கு இந்த மாதிரி சுடிதாரெலாம் நீங்கள் வந்துட்டு கட்டிங் பண்ணி தைச்சி பார்க்கலாம். ஃபஸ்ட் எடுக்கும் நீங்கள் அந்த ஸ்ட்ரெயிட் தையல் தைக்கிறது, மடித்து தைக்கிறது இதெல்லாம் வந்துட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் வந்துட்டு சொல்லித்தரேன். ஒன்று ஒன்றா வந்துட்டு கற்றுக்கோங்க. எந்த கிளாஸுமே வந்துட்டு மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு என்னுடைய சேனலை ஷேர் பண்ணிக்கோங்க.